என் தங்கப்பிள்ளையே, இதை கேட்டுவிட்டு போ. உன் பேச்சில் கவனமாக இரு. எதையாவது பேசி இருக்கும் மன நிம்மதியை இழந்து விடாதே. உன் மனதில் ஓடும் சிந்தனைகள் அது எதை பற்றி என்றால் இடமாற்றத்தை பற்றியது. வரும் நாட்களில் சிலருக்கு நினைத்தது போலவே இடமாற்றம் வரும். ஆரோக்கிய முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடைகள் மாறி ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உன்னால் முடியும் என்ற நம்பினால் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஓம் சரவணபவா என நூற்றி எட்டு முறை உனக்கு எழுத வாய்ப்பு இருந்தும் நீ எழுதவில்லை. நீ எழுதும்போது மேலும் சில புலன்கள் உனக்கு கட்டுப்படுகின்றன. வேலைகள் சிறப்பாக நடக்கும். உன் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் சரவணபவா என்று நூற்றி எட்டு முறை எழுது. முடியவில்லை என்றால் ஓதிக்கொண்டே இரு. உன் மூச்சோடு ஓதிக்கொண்டே இருக்க இருக்க உன் முன்னேற்றம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உலகில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல் நான் உன் வீட்டிற்கு இன்று வந்துள்ளேன். என் பக்தன் வீட்டிற்கு வந்தது எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது. எப்பொழுது என் வாழ்க்கையில் அற்புதம் நிகழும் என்று நீ கேட்கிறாய் என்றால், ஆனால் உண்மையில் உனக்கு தெரியாமலேயே நான் பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தியுள்ளேன். விரைவில் அதை நீ தெளிவாக உணர்வாய். எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளையே பேசு, நல்ல எண்ணங்களோடு இரு. அதுவே உனக்கு புதிய கதவுகளை